அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய சொத்தை அரசாங்கம் அபகரிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் நிலை, இது எப்படி ஏற்படும், இதற்கான கிரக அமைப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருது. அப்போ 4ஆம் அதிபதி கெட்டுப்போச்சு அப்படின்னு அர்த்தம். அப்படி அந்த 4ஆம் அதிபதி 6, 8, 12 அமர்ந்து செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து பார்த்தால் அந்த இடத்த, இப்போ உதாரணத்துக்கு 4ஆம் அதிபதி 8ல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்த செவ்வாயும் சூரியனும் ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு கொண்டால் அல்லது 4ஆம் அதிபதியோட சேர்ந்து இருந்தாலும் இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மெயின் ரோட்டில் மெயினான பிளேஸில், இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இல்லை ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் மெயினான இடம், ரோட்லேருந்து பார்த்தா நல்லா தெரியக்கூடிய அந்த மெயினான இடத்துல இவங்க சொத்து வாங்கக்கூடாது. அப்படி இவங்க வாங்கினாங்க அப்படின்னா அரசாங்கம் இந்த ரோடெல்லாம் என்ன செய்கிற, ரோடெல்லாம் பெருசாக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு அபகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இவர்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சரியா? அதுக்கு அடுத்தது இந்த சூரியன் செவ்வாய் வந்து 6, 8, 12 இந்த அதிபதியை பார்க்கறதுல 4ஆம் அதிபதி 6, 8, 12 இருந்து இந்த சூரியன் செவ்வாய் பார்க்கும் பொழுது என்ன வருது அப்படின்னா, இவர்களுக்கு அரசாங்கம் மூலமாக வழக்குகள் வருவதற்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. அந்த வழக்குகளில் தோற்று போய் அந்த நிலத்தை அரசாங்கம் கையகப்படுத்தக்கூடிய ஒரு சூழல்கள் கூட இவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. புரியுதுங்களா? ரைட். இப்போது 4ஆம் அதிபதி 6, 8, 12 யாருக்கெல்லாம் இருக்கோ, மேலும் செவ்வாய் சூரியன் பார்வை இருந்தால் கண்டிப்பாக சொத்துக்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. இப்போ உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சொத்து இப்போ இருக்குது, அது மாதிரி ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி வாய்ப்பு இருக்குன்னா வேறு யார் பேர்லையாவது எழுதி வச்சுருங்க. அந்த மாதிரி பிரச்சனை இல்லாதவங்க பேரில் எழுதி வச்சுறது நல்லது. சரிங்களா நண்பர்களே? கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் என்னை அந்த லிங்கை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ஜாதக ஆலோசனைகளுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.